இப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசுமை தேடலுக்கு புது வரவாக பப்பாளி விதைகள் வந்திருக்குங்க. ஆமாம், கடந்த 7 வருஷத்தில் நாம் இப்போ தான் முதன் முறையாக வந்து பப்பாளி விதைகளை முளைக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இந்த முயற்சி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர் திரு கோபிநாத் அவர்கள் மூலமாக இந்த முயற்சி நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரும் ஒரு பெரிய இயற்கை மேலே ஒரு ஆர்வம் கொண்டு தன்னுடைய குழந்தையோட காதணி விழாவில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு மரக்கன்று இலவசமாக கொடுக்கணும்னு விரும்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மரக்கன்று ஒரு பழரக மரமாக இருக்கணும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கணும் அப்படின்னு விரும்பி அவரே வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி விதைகளை நாட்டு ரக பப்பாளி விதைகளாக கலெக்ட் பண்ணி நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. என்னென்ன விதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீலகிரி பப்பாளி, இன்னொன்று குண்டு பப்பாளி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மஞ்சள் பப்பாளி. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகம் தான். இந்த விதைகளை வந்து அவர் விதைகள் சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பின் மூலமாக அதை பெற்றிருக்காரு. அந்த விதைகள் நம்மக்கிட்ட கொடுத்து ஒரு 100 செடிகள் வந்து எனக்கு கொடுங்க, மீதி விதைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் நாமளும் அந்த விதைகளை முளைக்க வச்சு 100 செடிகள் அவருக்கு காதணி விழாவில் கொடுப்பதற்காக கொடுத்துட்டோம். அதை மக்களும் விரும்பி வாங்கிட்டு போனாங்க. இப்போ நம்மக்கிட்ட இன்னும் 100 செடிகள் இருக்குது. தேவைப்படும் நபர்கள் இந்த நாட்டு ரக பப்பாளியை நம்மிடம் வந்து நேரடியாக பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த கால சூழ்நிலையில் ஒரு ஆரோக்கியமான விஷமில்லாத ஒரு பழமாக நம்ம பப்பாளியை பார்க்குறோம். மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பப்பாளி விதை இல்லாதது.